பிளாக் படம் அதாவது ஃபஸ்ட்டு லைக் கதை சொன்ன உடனே எனக்கு உடனே பிடிச்சி போச்சு அப்படின்னா ஏன்னா பல ஹீரோஸ் கிட்ட சொல்லி ப பல டிராஃப்டை வந்து கிளியர் பண்ணி என்கிட்ட வரும்போது ரிஃபைன்டு டிராஃப்டாக வந்திருந்தது போல இருக்குது ஸோ அப்போது அதை கேட்ட உடனே எனக்கு நமக்கு எந்த கரெக்ஷனோ எந்த இப்படி மாற்றுங்க இப்படி சொன்னால் இப்படி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்லலை உடனே ரொம்ப ஒரு மைண்ட் லைக் மைண்ட் ட்விஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் அவர் சொன்ன டேரக்டர் சொன்ன மாதிரி லெஃப்ட் பிரெயின் ரைட்டு பிரெயின்னு அப்படின்லாம் சொல்கிற மாதிரி கொஞ்சம் மக்கள் தான் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து தேர்டையே ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன் ஸோ அந்தளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மைண்ட் மைண்டை வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ஃபிலிம்னு சொல்லலாம் த்ரில்லருன்னு சொல்லலாம் ஒரு ஸ்டேஜில் வேற இது ஹாரராக கூட அப்படின்லாம் கூட ஒரு கன்ஃபியூஷன் வரும் அண்ட் விவேக் பிரசன்னா சார் சொல்கிற மாதிரி அவருக்கு வந்து இந்த என் போர்ஷன் வருமா அப்படின்னு கேட்டார் அவரோட போர்ஷன் தான் முக்கியமான போர்ஷன் இந்த படத்தில் ஏன்னா அவர் தான் ரொம்ப ஒரு ஒரு இந்த படத்துக்கான ஒரு எல்லா ஆன்ஸ் கொஸ்டின்ஸும் ஆன்சர்ஸ்க்கும் அதாவது இந்த படத்தோட கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து அவர் தான் கொடுப்பார் இந்த படத்தில் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது ஆக்சுவலி கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும் பீப்புள் வந்து ஒரு இந்த பிரெயினை வந்து கொஞ்சம் ட்விஸ் பண்ணுற மாதிரி ஃபிலுமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ இருக்கிற பசங்களாம் வந்து நிறைய இந்த யூடியூபு அது இது நிறைய எக்ஸ்போஷர் வந்துச்சு நிச்சயமாக இது வந்து இந்த கதை சொல்லும்போது எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க இது வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் அப்படின்னு சொன்னாங்க பட் நான் அந்த படத்தை பார்க்கல ஸ்வேர் அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை நீங்கள் சொன்ன கதையே அப்படியே வந்து நடிச்சிட்டேன் ஏன்னா அந்த படத்தை பார்த்து எதா இம்ப்ரூவைஸ் பண்ணுறோன்னு சொல்லி எதாவது கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு போகிறோன்னு சொல்லி லைக் அந்த ஹோல் டீமோட அப்படியே லைக் அப்படியே ஒன்றி போய் அந்த படத்தை பண்ணோம் கிட்டத்தட்ட எல்லாம் இந்த படம் ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் சொன்னதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஃபஸ்ட்டு இந்த படம் ஃபுல்லாகவே நைட் ஷூட் தான் பண்ணோம் ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எங்களோட சிஸ்டம் எல்லாம் ஸோ ஒரு ஒரு இந்த ஸ்பேன் ஆஃப் டூ மந்த்ஸ் நாங்கள் இந்த படத்தை ஷூட் பண்ணோம் அண்ட் உண்மையிலே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அண்ட் இந்த என்னோட நிறைய ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ன்னு சொல்லி பயங்கரமாக என்னை வந்து கொஞ்சம் வயசான ஆள் மாதிரி காட்டுறாங்க பட் இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் எனக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது என்னோட ஃபஸ்ட் டென் இயர்ஸில் வந்து நான் நிறைய கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டலான ஃபிலிம்ஸ்லாம் பண்ண ட்ரை பண்ணேன் அந்த பாணியில் அந்த ஒரு இதில் இந்த படம் வந்து ஒரு லைக் இந்த நெக்ஸ்ட்டு ஒரு வர படங்களில் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு புதுமையான ஒரு படமா இருந்தது என்னோட சாதாரணமாக என்னோட பிக் ஃபேன் ஆஃப் த்ரில்லர் ஃபிலிம்ஸ் ஏன்னா எல்லாம் போய் பிடிச்சி கடைசியில் இவங்க வந்தாப்பா பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா திரும்ப பார்க்கவே தோணாது அது செகண்ட் ஒரு ஒரு செ ரிப்பீட் ஆடியன்ஸ்க்கான ஒரு ஃபிலிமாக இருக்காது பட் இந்த படம் வந்து புரியறதுக்கே திரும்ப இன்னொரு வாட்டி பார்க்கணும் லைக் அதாவது இந்த ஃபஸ்ட் டைம் அதாவது புரியறதுக்குன்னா இந்த சென்ஸ் இது ஏதோ பயங்கரமாக சொல்கிறாங்க பட் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை திரும்ப இன்னொரு வாட்டி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் ஸோ பாலா அவர்கள் வந்து உண்மையிலே இந்த இந்த கதையை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அண்ட் வெரி ஃப்யூ கேரக்டர்ஸ் அந்த ஃபியூ கேரக்டர்ஸ் ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கும் சாதாரணமாக வந்து பல படங்கள் பல ஒரு சாங்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறத விட இப்போது கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்னு இப்போ நான் வந்து சமீபத்தில் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸோட ஹெட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது அவங்க வந்து இந்த லைக் இந்த இந்த அட்டென்ஷன் போகாமல் இருக்கிறதுக்காக தான் படங்கள் நிறைய எடுக்கிறாங்க ஏன்னா ஏதோ ஒரு காமெடி பார்க்குறோம் ஏதோ ஒன்று இது பண்ணுறோம் சாங் ஒன்று பார்க்குறோம் டக்குன்னு பசங்க வந்து வாட்ஸ்அப் பார்க்குறாங்க இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க படம் ஓடினே இருக்கும் அப்படியே மேல அந்த பால்கனில இருந்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அப்படியே நிறைய லைக் ஏன்னா போன்ஸ் எல்லாம் ஆன் ஆகவே இருக்கும் சரி என்னால அது ஃபோன் வந்து ஆன் பண்ணி அவங்களுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட் பிடிக்கல இந்த என்டர்டெயின்மென்ட் பிடிக்கிற அளவுக்கு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சோ அப்போ இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரேம் மிஸ் பண்ணிட்டா கூட ஐயோ கதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஸோ நிச்சயமாக அந்த ஒரு படம் வந்து ஒரு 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 ரொம்ப வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் சாதாரணமாக அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஓல்டு வேர்ல்ட் ஆயிடுச்சு இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி பட் இந்த ஒரு படம் வந்து வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு படமாக இருக்கும் ஸோ அந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ ஆப்வியஸ்லி கோகுல் இந்த படத்தோட சினிமாடகிராஃபர் அவர் வந்து இந்த லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அந்த லாஜிக் தான் லெஃப்ட் பிரெயினில் அப்புறம் அந்த அந்த லாஜிக்கு க்ரியேட்டிவ் பிரெயின் இஸ் ஆல்வேஸ் என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம் அது கொஞ்சம் அனிமேஷன் மாயாஜாலம் அதெல்லாம் அதில் வரும் பட் இந்த படத்துக்கு வந்து அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது ஏன்னா இட் ஹேஸ் டு மேக் அ லாட் ஆஃப் லாஜிக் இந்த ஒரு இந்த லாஜிக் இருந்தால் தான் இந்த இந்த Script um, so, தேங்க்யூ ஸோ uh, so uh, um, uh, obviously, இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே உங்கள் டீமுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் And, ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் நான் தான் உங்களோட என்டர்டெயின்மெண்ட்டு ஏன்னா இந்த படம் ரொம்ப பயங்கரமான த்ரில்லராக இருக்கும் ரொம்ப ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப அண்ட் டைலாக்ஸ்லாம் ரொம்ப ட்விஸ்டடாக இருக்கும் அண்ட் ஈவன் பிரியா பவனி சங்கர் அவங்களும் இந்த படத்தில் டைலாக்ஸ்லாம் பேசும்போது எப்படி நான் இது சொல்கிறது எப்படி இது பண்ணுறது அப்போ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாக்குவாதமும் வந்துட்டு இருக்கும் டைரக்டரோட பட் அப்போது நம்ம வந்து கதையாக நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஒரு அந்த டைலாக் கூட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அந்த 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 படத்துக்கான ஒரு அந்த அந்த கதையோட கருவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அண்டு எ எடிட்டர் சார் ரொம்ப நல்லா இருக்குது அதாவது ட்ரெயிலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களோட படங்கள் எல்லாமே சூப்பராக பார்த்து ரசிச்சிருக்கிறேன் அண்டு நீங்கள் உங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு படம் ரிலீஸு இந்த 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 ரிலீஸில் ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு டைலமாக லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் தான் உங்களுக்கும் இந்த இது இருக்கும் ஸோ ஐம் வெரி மச் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் த அதாவது இந்த படத்தில் எப்படி நீங்கள் வந்து ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க எப்படி ஒரு எடிட்டராக எப்படி நீங்கள் அந்த சொல்லியிருக்கீங்க நானே ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறேன் படம் பார்க்குறதுக்கு அண்டு ஆப்வியஸ்லி ஒர்க்கிங் வித் ப்ரியா வாஸ் குட் அண்டு பிரியா வந்து நான் ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும் லைக் அவங்க என்னை இன்டர்வியூ எடுத்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் ஷி இஸ் லைக் யூனோ இஸ் அ லைக் நிறைய ஷோஸ்லலாம் நான் பார்த்துருக்கிறேன் சும்மா கலாய்ச்சிட்டு எதாவது பேசிகிட்டே இருப்பேன் பட் இட் வாஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் ஹவர் அண்டு அண்ட் தேங்க்ஸ் ு சார் எனக்கு வந்து இந்த இந்த படம் வந்து அவங்க அவங்களோட லைக் இதிலே நிறைய ஹீரோஸ் இருக்கிறாங்க லைக் சூர்யா சார் இருக்கார் கார்த்திகை இருக்கார் பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு கதை கொடுத்தது எனக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இன்னும் மேலும் நிறைய இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணோம் இன்னும் லைக் இன்னும் எனக்கும் ஆக்டிங்க்கான ஒரு ஒரு நல்ல ஸ்கோப்பு உள்ள ஒரு படமாக இருந்தது இது அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் உங்களோட நான் ஒர்க் பண்ணோம் அண்டு பிரபு அவர்கிட்ட சொல்ல போகும்போது ஒரு ஆட்டி ஃப்ளைட்டில் கூட நான் கார்த்திகை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க இந்த டீமே லைக் இந்த பொட்டென்ஷியல் டீம் லைக் நாட் அன்லி அவங்க ட்ரீம் வாரியர்ஸில் பொட்டென்ஷியல் டீமில் வந்து என்ன சொன்னாங்கன்னால் இந்த மாதிரி தங்கா பிரபாகர் அவங்க எல்லாருமே சேர்ந்து தி ரேலி நிறைய மெனக்கெடல் எடுத்துப்பாங்க அவ்வளோ சீக்கிரமாக அந்த ஃபஸ்ட் ராஃப்ட்டை கொடுத்துற மாட்டாங்க ஸோ அந் ஐ திங்க் எனக்கு வரை இன்ன வரைக்கும் நானே படம் பார்க்காம இருக்கிறேன் டப்பிங்கில் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்து நான் கொஞ்சம் டப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் சரி ஒரு ரெண்டு மூணு ஃப்ரேம் பாடுற ஒரு ரீல் பாரு அப்படின்னு எப்படி இருக்குது படம் பாரு அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் இது சம்திங் இது எதமோ இருக்குறா இந்த படத்தில் ஏதோ ஒரு இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்களே பயங்கர ஒரு இன்குசிவ்னஸ் எடுத்து இது பண்ணாங்க அண்ட் தேங்க்ஸ் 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 ஃபார் கிவிங் மீ திஸ் பியூட்டிஃபுல் ஃபிலிம்